வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வடசென்னை போஜராஜ நகர் பகுதியில் குடிசை வாழ் பகுதி மக்களின் பாதையை தென்னங்க ரயில்வே பாறாங்கற்களை கொண்டு தடுப்பு வேலி அமைப்பதினால் குடிசை வாழ் மக்கள் வேதனை. ரயில்வே துறையினால் கற்களை கொண்டு பாதுகாப்பிற்காக பாதை அடைக்கப்படும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்களுக்கு மாற்று பாதை இல்லை எனவும் அவசர உதவிகளுக்கு ஆம்புலன்ஸ் போன்றவை சிறு பாதையினுள் வர சிரமம் என்பதால் இந்த ஒரு பாதையை மட்டும் அடைக்க வேண்டாம். இந்த இரும்பு பாதையை கடந்து சென்று உடனடியாக அவசர உதவிகளுக்கோ மருத்துவமனைக்கு செல்ல இந்த பாதை உதவியாக உள்ளது. எனவே இந்த பாதையை அடைக்க வேண்டாம் என ரயில்வே போலீசாரிடம் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் ரயில்வே அதிகாரிகள் இதை குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டு முடிவெடுப்பதாக தெரிவித்தனர். இந்த பாதை அடைப்பு ஏற்பட்டதினால் அப்பகுதி மக்கள் மிகுந்த வேதனைக்குள்ளாகின்றனர். மேலும் தங்களுக்கு மாற்றுப்பாதை இல்லை எனவும் வருத்தத்தை தெரிவிக்கின்றனர்.